காவியம் பாடவா காதலே.
புளியங்கா, ஏட்டி புளியங்கா, புளியங்கா, கூப்பிட்டா மட்டும் இவளுக்கு ஒரு நாள் காது கேட்காது. ஏ புளியங்கா, உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? உனக்கு கூப்பிட்டா காது கேட்காதோ? ஒழுங்கா என் பேரை சொல்லி கூப்பிட்டா எனக்கு காது கேட்கும். உங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டா எப்படி எனக்கு கேட்கும்? புளியங்காவா புளியங்கா, எத்தனை தடவை உங்ககிட்ட நான் சொல்றது? என் பேரு பிரியங்கா. உங்க அம்மா உனக்கு பிரியங்கான்னு பேரை வச்சா அந்த பேரை சொல்லிலாம் என்னால கூப்பிட முடியாது. எனக்கு என்ன வாயில வருதோ அதை சொல்லிதான் நான் கூப்பிடுவேன். சே, இந்த வீட்டுல ரொம்ப தான் அராஜகமா இருக்கு. எதுக்கு கூப்பிட்டீங்க? தண்ணி எடுத்துட்டு அந்த ஆளு ஓரமா போய் உட்காந்துக்கிட்டேன்மா. போ, பேரத்தை பாத்திரத்தெல்லாம் அள்ளி போட்டு வச்சிருக்கு, விளக்கி எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள கமுத்து. என்னது, நான் பாத்திரம் விளக்கணுமா? பாத்திரம் தானே விளக்க சொன்னேன், உன்னை என்ன பாறாங்கல்லையே தூக்க சொன்னேன்? ரொம்ப தான் பததியா? இங்க பாருங்க, நான் இந்த பாத்திரம் எல்லாம் விளக்க மாட்டேன், அதுவும் இந்த வீட்டுல. ஏன் இந்த வீட்டுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு. போ, போய் பாத்திரத்தை விளக்கு. எனக்கு சிங்க்ல பாத்திரம் விளக்கி தான் பழக்கம். இந்த மாதிரி கீழே உட்காந்துட்டு தண்ணியை ஊத்தி ஊத்தி எனக்கு விளக்க தெரியாது. நீங்க போய் விளக்குங்க. நாய்கிட்ட வேலையாவுனா நாய் அது வாள்கிட்ட வேலையாவுமா? அந்த கதையா தான் இருக்கு வாங்கத. நான் வாங்கிட்ட வேலை சொன்ன நீ என்கிட்ட சொல்றியோ? ஒழுங்கு மரியாதையா போய் பாத்திரத்தை விளக்கு போ. பாத்திரம் விளக்குறது ஒண்ணும் பெரிய சும தூக்குற வேலை கிடையாது. ஒரு இடத்துல உட்காந்து டக்கு புக்குன்னு செய்யற வேலை தான். சிங்க்ல அது பாட்டுக்கு தண்ணி ஊத்தி கிடக்கும். இப்ப தண்ணியை குவாரி ஊத்தி நம்ம கழுவணும். இது கூடவா உனக்கு வந்து உட்காந்து நான் படிச்சு தரணும்? அத காலேஜுக்கெல்லாம் போய் படிச்சிருக்கல, ஒரு தடவை பார்த்தா உனக்கு செய்ய தெரியாதோ? நீங்க சும்மா சும்மா நான் காலேஜ் படிச்சதை இழுத்து இழுத்து பேசிட்டு இருக்கீங்க. காலேஜ் படிக்கிறதுக்கும் பாத்திரம் விளக்குறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அங்க எனக்கு என்ன பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, வீட்டு வேலை எப்படி செய்யறது நான் சொல்லி தந்துட்டு இருக்காங்க. அவி என்னட்ட சொல்லி தந்தாவில எனக்கு தெரியாது. உன் வீட்டுல என்னென்ன வேலை உங்க அம்மா அப்பா செய்யாவன்னு கண்ணால பாக்குறல்ல, கண்ணு பார்த்தா கை செய்யணும். என் மம்மி எங்க வீட்டுல சிங்க்ல தான் பாத்திரம் விளக்குவாங்க. இப்படி தரையில அள்ளி போட்டு வச்ச பாத்திரத்தெல்லாம் விளக்க மாட்டாங்க. அதெல்லாம் காயலாங்கடைக்கு தான் போடுவாங்க. இப்ப நீ என்ன சொல்ல வர? எல்லா பாத்திரத்தையும் காயலாங்கடையில அள்ளி போட்டு தெரு தெருவா கையேந்திட்டு போலான்னு பாக்குறியோ? சே, எதுக்கு இப்படி பேசுறீங்க? நான் எதுக்கு கையேந்தணும்? நான் என்ன இந்த சரோஜா மாதிரி பிச்சைக்காரி நினைச்சீங்களோ? என்னது என்ன சொன்ன? எதுக்கு இப்ப என்னைய அடிச்சீங்க? அடிக்காம என்ன செய்ய சொல்ற? அவ வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு அவளையே பிச்சைக்காரியும் பேசிட்டு இருக்கா. வாங்கிட்டு வந்து அவ பிச்சை எடுக்க வந்தாலோ?
வார்த்தைய எங்கேயா இருந்தாலும் சரி பார்த்து பேசு. பிச்சைக்காரியும் பிச்சைக்காரி, இவ பெரிய லட்சாதிபதினு நினப்பு. ஒண்ணுமே இல்லாம தான் உன்னையும் கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்தேன். நீ ஒன்னும் பெருசா பாத்திர பண்டத்தையும் அள்ளிட்டு வரல, நகை நட்டியும் போட்டுட்டு வரல. மேடையில போய் உட்கார்ந்துட்டு கல்யாணம் முடிக்காம கீழே இறங்க மாட்டேன்னு அடம்பிடிச்சிட்டு இருந்ததுனால என் பிள்ளைய தாலி கட்ட சொன்னேன். இல்லைன்னா உனக்குல காலத்துக்கும் கல்யாணமே ஆயிருக்காது. இந்த மாதிரி ஒரு கேவலமான குணம் உனக்கு இருந்தா எவன் உன்னைய கட்டுவான்? என்ன ஒரு தடவை அவளை நீ பிச்சைக்காரின்னு சொல்லி பாரு, பல்லு தட்டி கையில கொடுத்துருவேன். இருங்க, நான் போய் என் மம்மியை கூட்டிட்டு வந்து உங்களை வச்சுக்கிறேன். என்னை அடிச்சிட்டீங்கல்ல, இனி என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. என்ன நடக்கும்? கூட்டிட்டு வா, எவ்வளவு வேணாலும். யார்கிட்டனாலும் நான் பேசிக்கிட்டேன். உன் ஆத்தா வந்தாலும் சரி, உன் அத்தைக்காரி வந்தாலும் சரி, நீ சொன்னது கரெக்டா இல்ல நான் செஞ்சது கரெக்டானு நான் கேட்பேன். அதுக்கப்புறம் என் காலில் விழுந்து என் பிள்ளை செஞ்சதுதான் தப்பு, ஏத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு போவாவ. இந்த அவமானம் உனக்கு தேவையா? இல்ல உன்னை பெத்ததுக்காக உங்க அம்மைக்கு தான் தேவையா? நாக்க அடக்கி பேசு. அதுக்கு எவ்வளவு தைரியம் தான் என் மேல நீங்க கை வைப்பீங்க? வாய் ஜாஸ்தியா பேசினா அப்படி தாண்டி அடிப்பேன். பிச்சைக்காரியா பிச்சைக்காரி, இவ பெரிய லட்சாதிபதினு நினப்பு. வீட்டை விட்டு துரத்துனா உனக்கு போறதுக்கு போக்கடம் கிடையாது. அது மாதிரிலாம் ஞாபகம் இருக்கட்டும். மாமா வீடு அப்பா வீடுன்னு எங்க போனாலும் ரெண்டு நாளைக்கு மேல உன்னைய உள்ள வச்சு சோறு போட மாட்டாவ யாரும். எங்கன சுத்தினாலும் அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு தான் நீ வரணும். என் பிள்ளை கூட தான் என்னைக்குனாலும் வாழணும். அத மனசுல வச்சுட்டு யார் யாருனாலும் பேசு. இன்னொரு தடவை உன் வாயில இருந்து பிச்சைக்காரி லட்சக்காரின்னு வந்துச்சு, வாயில ஒரு பல்லு இல்லாம தட்டி எடுத்து விடுவேன். போ பையே பாத்திரத்தை தேய். இந்த வீட்ல வேற கடுப்புல சமைப்பாங்க, எல்லா பாத்திரமும் கறி பிடிச்சு கன்றாவியா இருக்கும். அத நான் எப்படி தேய்ச்சி கிளீன் பண்ணுவேன்? ஆ, கையாலதான். கரவு என்ன காலாலேயே தேய்ப்பாவ? எந்த பாத்திரமா இருந்தாலும் கையால தேய்ச்சி தான் சுத்தம் பண்ணணும். தேங்காய் நாரை நிறைய எடுத்து வச்சு சபினாவை தொட்டு நல்லா தேய் தேய்னு தேய் எல்லா கறியும் போயிடும். இந்த தேங்காய் நாறு சபினாவெல்லாம் நான் என் கையிலே தொட மாட்டேன். அப்ப சரி, பல்லுல கடிச்சிட்டு தேய். சை, என்னடி செய்யி? நீ தானே கையில தொட மாட்டேன்னா பல்லுல கடிச்சிட்டு தேய். அரை மணி நேரம் தான் உனக்கு டயம். பாத்திரத்தை விளக்கிட்டு இங்க வாரா. இல்ல நான் அங்க வந்துருவேன். பா, முட்டை கண்ணை முழிச்சு முழிச்சு என்னைய பார்க்காம அங்க போய் வேலையை பாரு. ஹம், போறேன். எம்மா இவ்வளவு சமாளிக்கிறதுக்குள்ள போது போதுன்னு ஆயிருது.
ஏம்மா,
ஷரத் பாபு, என்னப்பா?
நான் வேலைக்கு கிளம்புறேம்மா.
அப்படியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்னைக்குமா வேலை இருக்கு?
ஆமாம்மா, இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க.
அப்படியா? நீ இன்னைக்கு லீவ்ல வீட்டுல இருப்பா, நான் கறி மீன்லாம் வாங்கிட்டு வர சொல்லலாம்ல நினைச்சேன். நீ என்னடானா வேலைக்கு போறேன்னு சொல்லியா? சரிப்பா, நீ போயிட்டு வா, நான் உங்க அப்பாட்ட சொல்லி வாங்கிக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். பிரியங்கா கிட்ட சொல்லிருங்கம்மா.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. என் மகன் அவன் மேல பாசமா தான் இருக்கான். அந்த முட்டுக்கண்ணிக்கு தான் ஒரு பாசம் நேசம் ஒன்றும் கிடையாது. சரியான கூறுகட்ட குக்கரா தான் இருக்கா.
சே, நான் எங்க எப்படி இருந்தவன் என்ன இந்த கிழக்காம்பட்டி இங்க கொண்டு வந்து போட்டு பாத்திரம் விளக்க விட்டுருச்சு. அதுவும் இந்த சரோஜா வீட்டுக்கு. பாத்திரத்தை பாரு, பாத்திரம் மாதிரியா இருக்கு, கன்றாவியா இருக்கு. அவ்வளவு பாத்திரமா பத்தாயிரம் வருஷத்துக்கு பழசா இருக்கும் போல. வளைஞ்சு நெளிஞ்சு கறி பிடிச்சு துரு பிடிச்சு போய் இருக்கு. இது ஒரு பாத்திரம், இதை நான் விலைக்கு வேற கொடுப்பாங்க, இதுல சமைச்சு தருவாங்க, நான் சாப்பிடணும். சே, இதெல்லாம் பார்த்தாலே வாமிட் வருது. இதுல எப்படி சமைச்சு சாப்பிட முடியும்? அந்த கிழக்காம்பட்டி என்னைய பழிதான் வாங்குது. என்னை வேலை செய்ய வச்சு டார்ச்சர் பண்ணுது. என்னால எங்க அப்பா வீட்டுக்கு போக முடியல, எங்க மாமா வீட்டுக்கு போக முடியல. இதுக்கு அந்த சரோஜாக்கு வேலை செஞ்சு நான் தேஞ்சிருவேன் போல தெரியுது. எல்லாம் என் தலையெழுத்து. எங்க வீடு மட்டும் எங்க கிட்ட இருந்தா இப்படி எல்லாம் நான் உங்களுக்கு வேலை செஞ்சு போட்டுட்டு இருப்பேனா? போங்கடின்னு சொல்லிட்டு என் வீட்டுல போய் நான் நிம்மதியா வாழ்ந்திருப்பேன். இப்ப எனக்கு போக்கடை எல்லாமே உங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இங்கேயே கிடக்க வேண்டியதா இருக்கு. என் மம்மிட்ட போய் சொன்னா அவங்களும் அவங்க சொல்ற மாதிரி வேலை செய்யுன்னு சொல்றாங்க. அவங்க இப்படி மாறுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் டாடி கொஞ்சம் கூட என் ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. நாங்க அத்தனை வருஷம் வாழ்ந்த வீட்டை வித்து அவளுக்கு கொடுத்துட்டாரு. அதால இப்ப நாங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்க நிலைமை இப்படி தலைகீழ மாறும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. எல்லாத்துக்கும் டாடி தான் காரணம். இப்படியே போனா இந்த கிழக்காம்பட்டி என்னை அடிமை வேலை பார்க்க வச்சிடும். அந்த சரோஜாக்கு வேலைக்காரி ஆக்கினாலும் ஆக்கிரும். இன்னைக்கு வேற என்னை அடிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் அதையும் அந்த சரோஜாவை நான் சும்மா விட மாட்டேன். ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும். ஏங்க, சட்டுப்புட்டுன்னு கடைக்கு போய் ஒரு கிலோ மட்டன் வாங்கிடுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு கிலோ மீன் வாங்கிடுங்க, நல்லா வறுக்கிற மாதிரி. கொஞ்சோண்டு ஈரல் வாங்கிட்டு வாங்க இந்த சரோஜா பிள்ளைக்கு வறுத்து கொடுக்கறதுக்கு. அப்புறம் காய்கறி கடைக்கு போய் இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் மறக்காம சின்ன வெங்காயமும் வாங்கிடுங்க. ஒரு அஞ்சு கிலோவா வாங்கி போடுங்க, அது பாட்டுக்கு கிடக்கும். பச்சை மிளகாவும் மறக்காம வாங்கிடுங்க.
ஆ சரி நீலாம்பரி, வேற?
அப்புறம் மளிகை கடைக்கு போயிட்டு மீன் வறுக்கிற மசாலா, மட்டன் குழம்பு மசாலா, அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் கசகசா சோம்பு இதெல்லாம் சேர்ந்து ஒரு பாக்கெட்ல போட்டு வச்சிருப்போம், அது ஒன்று வாங்கிடுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வந்துருங்க. மீன் வறுத்து தான் கொடுக்க போறேன். இதுக்கு மேல வேற ஏதாவது நான் யோசிச்சேன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி போயிட்டு டக்கு புக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரி நீலாம்பரி, ஒரு பையன் மட்டும் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. என்ன புளியங்க, பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டியா? விளக்கியாச்சு. சரி போ, டக்கு புக்குன்னு அடுப்பு பத்தவை, அரிசியை கழுவி அடுப்புல போடு. சுவாடு வந்தாதான் டக்குன்னு குழம்பு வைக்க முடியும். என்ன நீங்க எல்லா வேலையும் என்கிட்டயே சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க வேலை செய்ய மாட்டீங்களா? இந்த சரோஜாவோட அம்மா எங்க போனாங்க? ஏன் அந்த சரோஜா சும்மா தானே ரெஸ்ட் எடுத்துட்டு கிடக்குறா, அவகிட்ட சொல்ல வேண்டியதானே?
இங்க பாரு, அவி எங்க போனாவ இவி எங்க போனாவன்லாம் என்கிட்ட கேக்குற வேலை வச்சுக்கிடாத. நம்ம எதுக்காக இந்த வீட்டுல இருக்கோம்னு மட்டும் யோசிக்க. போ, நான் சொன்னதை மட்டும் செய். அந்த ரெட்டை அடுப்பு இருக்கோ அதை எடுத்துட்டு போய் பின்னாடி போட்டு பட்டை வச்சு சோத்துக்கு தண்ணி ஊத்தி வை ஒரு அடுப்புல. என்ன ஒண்ணுத்துல பருப்பு அள்ளி அவிய போடு. உங்க மாமா கறியும் மீனும் வாங்க தான் போயிருக்காரு. கறியை கூட்டு வச்சுட்டு மீனை வறுக்கணும். நான் அவிய வந்தவுடனே கறியும் மீனையும் கிளீன் பண்ணி தரேன், நீ குழம்பு கூட்டு வச்சிரு. என்ன நான் சமைக்கணுமா? அதுவும் வேற அடுப்புல. ஏன் சமைச்சா என்ன ரெண்டு அடி தேஞ்சிருவியோ? இங்க பாருங்க, எனக்கு கேஸ் ஸ்டவ்ல சமைக்கிறதே கஷ்டம். நீங்க என்னடான்னா வேற அடுப்புல எல்லாம் சமைக்க சொல்றீங்க, அதுவும் இத்தனை பேருக்கு. என்னால முடியாது. இங்க பாரு புளியங்க, நான் கூட உனக்கு உதவி செய்யலாம் சமையலாம் நினைச்சேன். நீ பேசுற பேச்சுக்கு இன்னைக்கு நீ தான் ஒத்தையில சமைச்சு கொண்டு வரணும் பாத்துக்க. எனக்கு சமைக்க தெரியாது. நீங்க சமைச்சு போட்டா நான் சாப்பிடுறேன், இல்லைன்னா நான் எங்க அத்தை வீட்டுல போய் சாப்பிடுறேன். ஆமா, உங்க அத்தை வீட்டுல போய் சாப்பிடுவா. அங்க போய் நீ சாப்பிட்டுட்டு வர்றது எனக்கு தெரிஞ்சது. அதோட நீ அங்கதான் செட்டில் ஆகணும்னு சொல்லிவிட்டேன். வேறவு என் வீட்டு பக்கமே நீ வர முடியாது. இங்க பாருங்க, என்னால இந்த வேற கடுப்புல எல்லாம் சமைக்க முடியாது, எனக்கு சமைக்க தெரியாது. அப்படியா? போன தடவை வந்திருக்கும் போது நான் சமைச்சு வச்சேன், சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்து லைனா அடுக்கி வச்சு, அது எப்படி அப்ப மட்டும் செய்ய முடிஞ்சது, இப்ப செய்ய முடியலையோ? அன்னைக்கு நான் எங்க சமைச்சேன்? எங்க அத்தை வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அதானே பார்த்தேன், உனக்கு தான் உருப்படியா ஒண்ணுமே செய்ய தெரியாதே, எப்படி இப்படி விதவிதமா சமைச்சான்னு நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். இப்ப தானே தெரியுது, ஏமாத்து வேலை பார்த்து தெரியுறியோ? தேவையில்லாமலாம் பேசாதீங்க, என்னால சமைக்க முடியாது. சமைக்காம இந்த வீட்டுல உன்னால இருக்க முடியாது. ஒழுங்கா கறி மீன்லாம் எப்படி சமைக்கணும்னு போன பார்த்து கத்துக்க, இல்லைன்னா உன் ஆட்டக்காரிகிட்ட போய் கேட்டுட்டு வா. நான் என்னதான் கழுதிய கத்துனாலும் உன் காதுல தான் ஏறாத. உன் அம்மாக்காரிகிட்ட போய் எப்படி சமைக்கணும்னு கேட்டுட்டு வந்து ஒழுங்கா சமைக்கிறா. இல்ல முட்டை கட்டி உன் தலையில நான் மிளகா அரைச்சு விடுவேன். இந்த கிறுக்கா மட்டும் எதுக்கு நீ இப்படி எல்லாம் பேசுது? போய் முதல்ல நான் இதை மம்மி கிட்ட சொல்றேன். நான் அது இந்த வீட்டுல சமைக்கிறதாவது என் மம்மி வந்து இதுகிட்ட பேசிப்பாங்க. பிரியங்கம்மா, என்னாச்சுமா? எதுக்கு போய் அழுதுட்டு வந்து நிக்க? மம்மி, அந்த கிறுக்கா மட்டும் என்னை எனக்கு அடிச்சிருச்சு மம்மி. உன்னுதான் அடிச்சாவளா? என்னது, அந்த கிறுக்கா மட்டுக்காரி உன்னைய அடிச்சாளா? மாமா, இப்பவே அவளை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவான்.